அழகான பசுமை மரங்களால் சூழப்பட்டு ஒரு அமைதியான கிராமம். வானத்தில் பறவைகள் பறக்கின்றன. பறவைகளின் தன் ஒலியை இசையாக கூவி மகிழ்கின்றன. கதிரவன் மெதுவாக உதிக்க கிராமம் முழுக்க ஒரு வெப்பமான ஒளி பரவுகிறது. அந்த பசுமையான காட்டுக்குள் ஒரு சிறிய விண்கலம் மெதுவாக இறங்குகிறது. அது பிரகாசிக்கும் ஒளியுடன், நேர்த்தியான வடிவம் மற்றும் உலோகத் தோற்றத்துடன் பார்ப்பவர்களை ஆச்சரியப்படுத்துகிறது. விண்கலம் ஒரு கணிதக் கோட்பாட்டால் இயங்குகிறது. விண்கலத்தின் சில பகுதிகள் பழுதடைந்து உள்ளது. கணிதக் கோட்பாட்டில் தீர்வு கண்டால் விண்கலத்தின் பழுதுகள் தானாகவே சரியாகிவிடும் என்பது அந்த விண்கலத்தின் வடிவமைப்பு. விண்கலத்தின் கதவு திறக்கிறது. அதில் இருந்து பசுமையான தோற்றமுள்ள, பெரிய கண்கள் மற்றும் வட்டமான தலை கொண்ட ஒரு ஏலியன் வெளியே வந்தான். அவன் பெயர் ஜூமி. ஜூமி ஒரு விசித்திரமான நோட்டு புத்தகத்தை எடுத்தான். அது ஒரு ஜொலிக்கும் ஒளியில் பிரகாசிக்கிறது. அந்த புத்தகத்தின் பக்கங்கள் தானாகவே திரும்பி சிக்கலான கணித சமன்பாடுகள் மற்றும் வரைபடங்களை காண்பிக்கின்றன. ஜூமி கிராமத்தில் விளையாடும் குழந்தைகளை பார்த்தான். அவர்கள் சிரித்து மகிழ்ந்து ஒன்றாக விளையாடுகிறார்கள். ஜூமி அவர்களை ஆராய்வதைப் போல அவர்களை கூர்மையாக கவனிக்கிறான். ஜூமி ஒரு யோசனை செய்ய ஆரம்பிக்கிறான். எப்படி குழந்தைகளிடம் செல்லலாம்? எப்படி அவர்களை தனது உதவிக்கு அழைக்கலாம் என்று திட்டமிடுகிறான். அவன் சிறிது சிரித்து தன்னம்பிக்கையுடன் நிலைக்கிறான். ஜூமி தனது ஜொலிக்கும் புத்தகத்துடன் குழந்தைகளிடம் நெருங்குகிறான். குழந்தைகள் ஆச்சரியத்துடன் அவனை பார்க்கின்றனர். ஜூமி ஒரு எளிய கணித பிரச்சனையை குழந்தைகளுக்கு காட்டுகிறான். படங்கள், பொருட்கள் மூலம் விளக்குகிறான். குழந்தைகள் யோசிக்கிறார்கள், விவாதிக்கிறார்கள். குழந்தைகள் ஒன்றாக இணைந்து பிரச்சனையை தீர்க்க முயற்சிக்கிறார்கள். ஜூமி மகிழ்ச்சியுடன் அவர்களை பார்க்கிறான். விண்கலத்தின் சில பகுதிகள் சற்று இயங்கத் தொடங்குகின்றன. ஜூமி அவற்றை சோதிக்கிறான். அவன் தலை ஆட்டுகிறான். சரியான வழியில் இருக்கிறோம். இப்போது ஜூமி ஒரு சிக்கலான வடிவியல் பிரச்சனையை கொடுக்கிறான். கோணங்கள், வடிவங்கள் பற்றி கேட்கிறான். குழந்தைகள் ஆழமாக யோசிக்கிறார்கள். அவர்கள் ஒத்துழைத்து அதற்கான தீர்வை உருவாக்குகிறார்கள். ஜூமி மிகவும் அசத்தப்படுகிறான். விண்கலத்தின் பல்வேறு இயந்திரங்கள் மெதுவாக இயங்கத் தொடங்குகின்றன. ஒளிகள் பிரகாசிக்கின்றன.
ஜூமி நம்பிக்கையுடன் சிரிக்கிறான். இப்போது கடைசி சிக்கல் சமநிலை குறித்த கணிதம். குழந்தைகள் முன்னால் கற்றதையெல்லாம் பயன்படுத்தி தீர்வு காண முயற்சிக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய திறமைகள், அறிவுகள் அனைத்தையும் சேர்த்து சிக்கலின் தீர்வை கண்டுபிடிக்கிறார்கள். ஜூமி மகிழ்ச்சியில் கை கொட்டுகிறான். விண்கலம் முழுமையாக பழுது பார்க்கப்படுகிறது. எல்லா அமைப்புகளும் இயங்குகின்றன. ஜூமி மகிழ்ச்சியுடன் நன்றி கூறுகிறான். ஜூமி குழந்தைகளிடம் விடைபெறுகிறான். அவர்களுடன் கட்டிப்பிடித்து நன்றி தெரிவிக்கிறான். குழந்தைகள் வருத்தமுடன் கைகளை அசைத்து விடைபெறுகிறார்கள். ஜூமி தனது ஜொலிக்கும் புத்தகத்தை ஒரு நினைவாக விட்டுச் செல்கிறான். குழந்தைகள் அதை ஆர்வமுடன் பார்த்து தங்கள் அறிவு பயணத்தை தொடரத் தயாராகின்றனர். ஜூமி விண்கலத்தில் ஏறுகிறான். குழந்தைகள் பார்த்து கொண்டு கைகளை அசைக்கிறார்கள். விண்கலம் மேல் பறக்கிறது. விண்கலம் உயர்ந்து வானில் ஒரு சிறிய புள்ளியாக மாறி மறைந்து விடுகிறது. குழந்தைகள் சிரிப்புடன் பார்க்கிறார்கள். கிராமம் குழந்தைகளின் சாதனையை கொண்டாடுகிறது. கணிதத்தை நேசிப்பதில் அவர்கள் வெற்றியடைந்தனர். குழந்தைகள் புத்தகத்தின் வழிகாட்டுதலுடன் தொடர்ந்து கற்றுக்கொள்கிறார்கள். புதிய கணித கருத்துக்களை ஆராய்கின்றனர். ஜூமியின் வருகை ஒரு வழிகாட்டியாக மாறுகிறது. பல தலைமுறைகளும் கணிதத்தை நேசிக்கத் தொடங்குகின்றனர். ஜூமி தன் கோளுக்கு திரும்புகிறான். பூமியில் பெற்ற அனுபவத்தை எண்ணி மகிழ்கிறான். குழந்தைகள் புதிய பிரச்சனைகளை எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் தீர்க்கிறார்கள். அவர்கள் உண்மையான தீர்வாளர்களாக மாறுகிறார்கள். கிராமம் வளர்ச்சி பெறுகிறது. கணிதம் அதன் வளர்ச்சியின் அடித்தளமாகிறது. ஜூமி பூமியில் கிடைத்த அனுபவத்தை நினைத்து சிரிக்கிறான். குழந்தைகள் மற்றும் கிராமம் அவரது நினைவில் வாழ்கின்றன. குழந்தைகள் சிரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வாழ்க்கையை மாற்றியிருக்கிறார்கள் என்பதில் மகிழ்ச்சி அடைகின்றனர். கிராமம் எதிர்காலத்தை நம்பிக்கையுடன் எதிர்நோக்குகிறது. கணிதம், அறிவு, ஆராய்ச்சி இவை எல்லாம் அவர்களின் கதையை எழுதுகின்றன. கிராமம் சூரிய ஒளியில் குளிக்கிறது. குழந்தைகள் தூரத்தில் சிரித்து விளையாடுகிறார்கள். பிரபஞ்சத்தின் பரந்த தன்மையை அது பிரதிபலிக்கிறது.